ஓசூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் புதியதாக தேசிய மாணவர் படை துணைப்பிரிவு துவக்கம். கமாண்டிங் அதிகாரி கர்னல் சுராஜ் எஸ் நாயர் முறைப்படி துவங்கி வைத்து மாணவர்களின் அணிவகுப்பு மரியாதை ஏற்றார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே ஜூஜுவாடி பகுதியில் செயல்பட்டு வரும் அரசு மேல்நிலைப் பள்ளியில் என்சிசி எனப்படும் தேசிய மாணவர் படை அமைப்பு துவங்கப்பட்டது. சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வரும் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஒழுக்கம் மற்றும் ஒற்றுமையை வலியுறுத்தி என்சிசி எனப்படும் தேசிய மாணவர் படை அமைப்பை துவங்குவதற்கான முயற்சிகளில் ஓசூர் மாநகராட்சி கல்விக்குழு தலைவர் எச் ஸ்ரீதரன் மற்றும் மாமன்ற உறுப்பினர் அசோக் ரெட்டி உள்ளிட்ட பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் கழக நிர்வாகிகள் திட்டமிட்டு அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டனர். அதன் பயணமாக என்சிசி தேசிய மாணவர் அடிப்படை பதினொன்று சிக்னல் தமிழ்நாடு துணைப்பிரிவு அமைப்பு பள்ளியில் முறைப்படி துவங்கி வைக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சேலத்தில் இருந்து வந்திருந்த என்சிசி பதினோரு சிக்னல் கம்பெனி பிரிவின் கமாண்டிங் அதிகாரி கர்னல் சுராஜ் எஸ் நாயர் பங்கேற்று அவருக்கு தேசிய மாணவர் படை சார்பில் அணிவகுப்பு மரியாதையுடன் வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தமிழ் தாய் வாழ்த்துக்களுடன் துவங்கிய நிகழ்ச்சியில் கமாண்டிங் அதிகாரி கர்னல் சுராஜ் எஸ் நாயர் மற்றும் கெயில் நிறுவன அதிகாரிகள், பள்ளி பெற்றோர் ஆசிரியர்கள், கழக நிர்வாகிகள் ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி வைத்தனர். பின்னர் தேசிய மாணவர் படையின் கொடியேற்றி வைக்கப்பட்டு மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் பள்ளியில் பயிலும் நூறு மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டு அதற்கான என்சிசி பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து இந்திய தேசிய தேசிய இராணுவத்தில் எதிர்கால வீரர்களாக மாணவர்கள் தங்களை தேசிய மாணவர்கள் படையில் இணைந்து கொண்டனர். பலரும் பாராட்டுக்கள் தெரிவித்து பேசினார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.